சிங்கம்புணரியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்ட நகர ஒன்றிய தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான இஸ்லாமிய பெண்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் இன்று மாலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் சே ராமச்சந்திரனின் அறிமுக கூட்டம் மல்லை மலைச்சாமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முக்கிய நிர்வாகிகளான மண்டல செயலாளர் பெரியசாமி, மண்டல துணை செயலாளர் சங்கு உதயகுமார், முத்தமிழன், மல்லை சந்திரன், விசிகா சிங்கம்புணரி நகர செயலாளர் மக்கா அப்பாஸ், கக்கன் காளிதாஸ், வடிவேல், தவச்செல்வன் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமான இஸ்லாமியர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் சஹாப்தீன்.